பிரபல நடிகர் அமிதாப் பச்சன் ஒரு முறை ஃப்ளைட்டில் போயிருக்காரு. நிறைய பேர் அவரை வந்து பாராட்டியிருக்காங்க, ஆட்டோகிராஃப் வாங்கியிருக்காங்க. ஆனால் அவர் பக்கத்து சீட்டில் இருந்த ஒருத்தர் எதுவுமே பண்ணலை, கண்டுக்கவே இல்லை. ஸ்மைல் பண்ணியிருக்கிறாரு, ஹலோ சொல்லியிருக்காரு, புக்கு படித்தார், ஜன்னலை பார்த்துட்டே இருந்திருக்காரு. இவருக்கு பெரிய ஏமாற்றம். நம்ம எவ்வளோ பெரிய நடிகர், எவ்வளோ புகழின் உச்சத்தில் இருக்கோம், நம்மளை தெரிஞ்சுக்காம நம்மள்கிட்ட பேசாமல் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு சொல்லி இவருக்கு மிகப்பெரிய வருத்தம். அந்த வருத்தத்தோடையே ஃப்ளைட்டை விட்டு இடம் வந்தோடனே இறங்கி போயிருக்காரு. போகிறப்பையும் அவரை சுற்றிலும் நிறைய பேர் சூழ்ந்துக்கிட்டு அவரை பாராட்டுவதும் அவரை அப்ரிஷியேட் பண்ணுறதுமா இருந்திருக்கிறாங்க. அப்பையும் அவர் எந்த சலனமும் இல்லாமல் இருந்திருக்கார். உடனே வெறுத்து போய் அமிதாப் பச்சன் அவரே நிப்பாட்டி கேட்டிருக்கார், நான் என் பேர் அமிதாப் பச்சன், நான் பெரிய நிறைய படங்கள்லாம் நடிச்சிருக்கிறேன், நீங்கள் படமே பார்க்குறது இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, நான் படம் பார்த்தே ரொம்ப பல வருஷங்கள் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அப்புறம் வெறுத்து போய் கேட்டிருக்காரு, நீங்கள் யார் அப்படின்ட்டு. அவர் சொன்னார், நான் தான் டாடா நிறுவனத்துடைய ஓனர்னாராம். ரொம்ப சிம்பிளாக தான் நொறுங்கி போனதாக உணர்ந்ததாக அமிதாப் பச்சன் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு உயரத்திற்கும் இன்னும் ஒரு உயரம் உண்டு. உங்கள் வாழ்வு சிறக்கட்டும். வாழ்த்துக்கள், நன்றி. இது பொய்க்காத வானம்.